விளக்கம் சொல்லுகிறார்கள். அலா இன்ன ஃபில் ஜஸதி முல்கா ஃபஇதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு வஇதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அறிந்து கொள்ளுங்கள், ஃபில் ஜஸதி முல்கா, உங்கள் உடம்பிலே ஒரு சிறிய சதை துண்டு இருக்கிறது. ஃபஇதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லுஹு, அது சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். உங்கள் உடம்பிலே ஒரு சதை துண்டு, ஒரு சதை பிண்டம் இருக்கிறது, அது சரியாக இருக்கும் என்று சொன்னால் மற்ற அனைத்து விஷயங்களுமே சரியாக இருக்கும். வஇதா சலுஹத் வஇதா ஃபஸதத், அது சீர்கெட்டு விட்டது என்று சொன்னால் ஃபஸதத் ஜஸது குல்லுஹு, மற்ற எல்லாமே சீர்கெட்டு போய்விடும். அலா, அறிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்ப், அதுதான் உங்களுடைய உள்ளமாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நம்முடைய உள்ளம் நல்லதாக இருந்தால், அந்த உள்ளத்திலிருந்து தோன்றக்கூடிய சிந்தனைகள் நல்லதாக இருந்தால், அந்த உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய எண்ணம் நல்லதா இருந்தா, யாரா யாருக்காவது ஒரு சிரமம் வந்துச்சுன்னா சொல்லுவோம், எண்ணம் நல்லா இல்ல, அதனால தான் அதை தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நபி மொழியை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். யாருக்காவது ஒரு சிரமம் ஏற்பட்டால், யாராவது ஒரு சிரமத்தை எதிர்ப எதிர்கொண்டால், ஒரு நட்டம் ஏற்பட்டுருச்சு, ஒரு விபத்தை சந்திச்சுட்டு ஏதோ ஒன்று நடந்து விட்டால் யதார்த்தமாக சொல்லுவோம், உள்ள நல்லா இருந்தா தானே அங்க செயல்கள் நல்லா இருக்கும். அது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை. ஃபஇதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லுஹு, உங்களுடைய உள்ளம் சீர்பெற்று விட்டால் அனைத்துமே சீர்பெற்று விடும். ஃபஇதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லுஹு, உள்ளம் கெட்டுவிட்டால் அனைத்துமே கெட்டுவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அப்ப நம்முடைய உள்ளத்தை நல்ல விதமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நிலையிலும் நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை வருகிறதா, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த பொருள் கிடைக்கல, சரி, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. மனம் சார்ந்த பிரச்சனைகள் வருகிறதா, தேவையற்ற விஷயங்களால் மனதிலே குழப்பம் நிறைந்து டென்ஷன், பதட்டம் அதிகமாகுதா, அந்த நேரத்துல தளர்ந்து விடாமல், சோர்ந்து விடாமல், அயர்ந்து விடாமல் இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. சூழ்நிலை காரணமாக சில பிரச்சனைகள் வருகிறதா, நாம சரியாத்தான் செயல்படுறோம், நம்மை சுற்றி உள்ளவர்களுடைய ஒழுங்கற்ற நடவடிக்கையின் காரணமாக சில பிரச்சனைகள் வருகிறதா, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் வாழ்க்கை என்பது அப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. சிரமத்திற்கு பிறகு சுகம், சிரமத்திற்கு பிறகு சுகம். வேறு வாழ்க்கையில வெறும் சுகம் மட்டும்தான் இருக்கும் என்று சொல்லவே இல்லை. சிரமமும் இருக்கும், சுகமும் இருக்கும். சிரமம் வந்தால் அல்லாஹ்விடத்திலே கேட்டு அதை விட்டு விலகுவதற்கு முயற்சிக்க வேண்டும். சுகம் வந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சர்வ சாதாரணமாக மனைவியால தாங்க பிரச்சனை, பெண்மணியை கேட்டால் என் வீட்டுக்காரரால் தான் பிரச்சனை, நான் பெற்றெடுத்த பிள்ளையால் தான் பிரச்சனை, ஏற்கனவே நல்லா போயிட்டு இருந்துச்சு, புதுசா ஒரு கடை திறந்தேன் அதனால தான் பிரச்சனை, ஏதோ ஒன்றை கொண்டு பிரச்சனையை தேடிக்கொள்ளுகிறோம், அதை விட்டு மீள்வதற்கு வழி தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய பெருநாள் தின சிந்தனையாக, இன்றைய தினத்தின் கதாநாயகனாக இருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை.
திருக்குர்ஆனுடைய அறுபதாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லகத் கான லகும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. இப்ராஹிமிடத்திலும் அவருடைய குடும்பத்தாரிடத்திலும் உங்களுக்கு அழகிய படிப்பினை, அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிமிடத்திலும் அவரோடு இருந்தார்களே அவருடைய குடும்பத்தார், அவரிடத்திலும் உங்களுக்கு சில முன்மாதிரிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது என்ன முன்மாதிரி? பல விஷயங்களிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முன்மாதிரியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதுல ஒரு முன்மாதிரி, இது போன்ற வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் பொழுது, நெருக்கடிகள் ஏற்படும் பொழுது, சிரமங்கள் ஏற்படும் பொழுது, இயலாமையை நாம் சந்திக்கும் பொழுது எப்படி நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்றது? என்னங்க நெருக்கடி வந்துருச்சு, வரும். இஸ்லாம் நெருக்கடியே வராது என்று சொல்லவில்லை. நெருக்கடி வரும், சிரமங்கள் வரும், சிக்கல் வரும். அதை விட்டு மீள்வதற்கான வழி என்ன என்பதை தேட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. உதாரணத்திற்காக மனைவியின் மூலமாக பிரச்சனை வருகிறதா? யார் நல்ல தொழுகிறாங்களோ அவங்களுக்கு மனைவியால பிரச்சனை வராது. யார் எந்த பெண்மணி ஒழுங்காக நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு கணவனால் பிரச்சனை, அப்படிலாம் இஸ்லாம் சொல்லவே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பெண்கள் என்பவர்கள் கோணலான எலும்பிலே படைக்கப்பட்டவர்கள். திருத்துறேங்கிறதுக்காக, நேர்வழிப்படுத்துறேங்கிறதுக்காக ரொம்ப நீங்க நேராக்க முயற்சித்தால் அது உடைந்து விடும். உங்கள் மனைவியரிடத்துல நூறு தீய விஷயங்கள் இருக்குதா? ஒரே ஒரு நல்ல நல்லது இருந்தால் அந்த நல்லதை பொருந்தி கொண்டு அந்த நூறை புறக்கணிச்சிருங்க. இப்படி வாழ பழகி கொண்டால் தானே வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, ஒரு சைக்கிள் ரெண்டு வீல்லையும் காத்து ஃபுல்லா இருக்குது. அந்த சைக்கிளை தள்ளிக்கிட்டு போறதா இருந்தாலும் சரி, ஓட்டிக்கிட்டு போறதா இருந்தாலும் எந்த சிரமமும் இல்லை. ரெண்டு டயர்லையும் காத்தடிச்சே பல காலமாச்சு, ஒண்ணுமே இல்லாம காலியா இருக்குது. அந்த சைக்கிளை தள்ளிக்கிட்டு போறது எவ்வளவு சிரமம். வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை ஒருவர் புரிந்து கொண்டால் காற்று நிரப்பப்பட்ட சைக்கிளை ஓட்டுவது எவ்வளவு சுலபமோ வாழ்வது அவ்வளவு சுலபம். வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரியாம நான் நினைக்கிறதெல்லாம் நடந்துடணும், கேட்கறதெல்லாம் கிடைச்சிடணும், விரும்புறதெல்லாம் வந்துடணும் என்று வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தான் தோன்றித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்வது என்பது காற்றே இல்லாத சைக்கிளை தள்ளிக்கிட்டு போறது எவ்வளவு சிரமமோ, காற்றே இல்லாத வாகனத்தை ஓட்டி கொண்டு செல்வது எவ்வளவு சிரமமோ, அதை விட சிரமம் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் வாழ்வது. அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெற வேண்டிய ஒரு படிப்பினையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார்கள். புகாரியில மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்காவது ஹதீஸ், மிகப்பெரிய ஹதீஸ், ஏழு எட்டு பக்கம் கொண்ட ஒரு பெரிய ஹதீஸ். அதுல இருந்து ஒரு சின்ன பகுதி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய தாயார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அன்னை ஹாஜர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த பாரான் பெருவெளியில விட்டுறாங்க. அந்த குர்பானி சம்பவம் நமக்கு தெரியும். ஜம்ஜம் தண்ணியை தேடினது, பிறகு வாலிபரான பிறகு அல்லாஹ்வுடைய கனவின்படி மகனை அறுக்க முற்பட்டது. இந்த நிகழ்ச்சி எல்லாம் நடந்து முடிந்த பிறகு மகனையும் மனைவியையும் மக்காவிலே அந்த பாரான் பெருவெளியிலே விட்டுவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி மக்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்காக சென்று விடுகிறார்கள். எந்த கம்யூனிகேஷனும் எந்த தொடர்பும் இல்லை.
இப்ராஹிம் நபிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எப்பவாவது வந்தா பார்ப்பாங்க, அவ்வளவுதான். இப்படித்தான் குடும்பத்துடைய நிலை. அல்லாஹ் அப்படித்தான் அதை ஏற்பாடாக ஆக்கியிருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனும் மனைவியும் அந்த மக்காவிலே தனித்திருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் வர்றாங்க. ஜுருஹும் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தை சேர்ந்த மக்கள் ஒரு ஒரு வீடு வருது, பக்கத்துல இன்னொரு வீடு, ரெண்டு மூணு வீடு, அப்படியே ஒரு சின்ன ஏரியா உருவாகுது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய தாயாரும் தாய்மொழியாக, அவர்கள் அரபி அவருடைய தாய்மொழி இல்லை, அவர்கள் வந்துட்டு ஹிப்ரு எபிரேய பாஷையை தான் தாய்மொழியாக கொண்டவர்கள். அந்த ஜுருஹும் கோத்திரத்தார் இங்க கொஞ்சம் கொஞ்சமா குடுத்தனம் வந்த உடனே அவங்களோட பழக்கம் ஏற்படுகிறது. அவர்களிடத்துல பேசுவதற்கு பழகுவதற்கு மொழி தெரியல, மொழி பெரிய பிரச்சனை. வந்தவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவர்கள், இவர்களுடைய தாய்மொழியோ எபிரேய பாஷை. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட பழக்க வழக்கம் ஏற்பட்டு அரபி மொழியை கற்றுக்கொள்ளுகிறார்கள் வாலிபராக இருந்த நபி இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம். கொஞ்சத்துக்கு கொஞ்ச காலம் கடக்கிறது. அந்த மக்கள், அந்த ஜுருஹும் கோத்திரத்தை சேர்ந்த மக்கள் பார்க்கறாங்க, நல்ல வாலிபராக இருக்கிறார், நல்ல பழக்க வழக்கங்களை உடையவராக இருக்கிறார் என்று சொல்லி அவர் மீது ஏற்பட்ட அன்பு, அவர் மீது ஏற்பட்ட மரியாதை, அவர் மீது ஏற்பட்ட நம்பிக்கை காரணமாக அவங்க குலத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒரு பெண்ணை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிக்கா மணம் முடித்து கொடுக்கிறார்கள். அரபி மொழி பேச பழகி ஏற்பட்ட அந்த தொடர்பு காலப்போக்கில் இவர்களை பற்றிய ஒரு நன்மதிப்பை உருவாக்குகிறது. தங்களுடைய குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிக்கா செய்து கொடுக்கிறார்கள். காலம் உருண்டு கொண்டே இருக்கிறது. திடீரென்று ஒரு சந்தர்ப்பத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும் பார்க்கணுமே, எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியலையே என்று தேடி வருகிறார்கள். ஒரு சிறிய முஹல்லா உருவாயிருக்கிறது, நிறைய வீடுகள்லாம் உருவாயிருச்சு. விசாரிக்கிறாங்க, தன்னுடைய மனைவி ஹாஜர் மரணித்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி கிடைக்கிறது. சரி, மனைவி மரணித்து விட்டார்கள், மகன் எங்க இருக்கிறான் அப்படின்னு தேடி விசாரிச்சு போகும் பொழுது மகனுக்கு திருமணம் ஆயிருச்சு, இந்த இடத்துல மகன் குடியிருந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற செய்தி கிடைச்சதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனையும் மருமகளையும் காண்பதற்காக செல்லுகிறார்கள். இங்க போய் பார்க்கறாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுல இல்ல, அவருடைய மனைவி தான் இருக்கிறார். வந்தவர் யார் என்று அந்த பெண்ணுக்கு தெரியாது. போறாங்க, போயிட்டு சலாம் சொல்றாங்க, கேட்கறாங்க, இஸ்மாயில் இல்லையா? அந்த பெண்மணி சொல்லுகிறார், அவர் எங்களுக்கு ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு தேடி கொண்டு வர போயிருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது, நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? என்னத்த வாழ்க்கை, என்னமோ போறாரு, ஏதோ கிடைக்குது, கொண்டு வர்றாரு, சாப்பிடுறோம், இது என்ன ஒரு பெரிய வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விரக்தியாக வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அந்த பெண்மணி மிகவும் சலித்து கொண்டு மிகவும் அலுத்து கொண்டு பேசுகிறார். என்னமோ வாழ்க்கை, ஏதோ கொண்டு வர்றாரு, சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், என்ன எது பெருசா விசாரிக்க வந்துட்டீங்கிற மாதிரி விரக்தியோடு தன்னுடைய வார்த்தைகளை அந்த பெண்மணி வெளிப்படுத்துகிறார். உங்களுக்கு கிடைக்க வருமானம்லாம் எப்படி இருக்குது, உங்க பொருளாதார சூழ்நிலை எல்லாம் எப்படி இருக்குது, அதான் சொல்றோமே ஒண்ணும் இல்லைங்கிறதா, என்னென்ன திரும்ப திரும்ப அதை கேட்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வெறுப்பாக பேசுகிறார்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், உன்னுடைய கணவர் வந்தால் உன்னுடைய கணவர் வந்தால் நான் அவருக்கு சலாம் சொன்னதாக சொல், அதோடு இந்த வீட்டுடைய வாசற்படியை நிலைப்படியை மாற்றும்படி அவருக்கு சொல் என்று சொல்லுகிறார்கள். அந்த அம்மா ஒரு பெரிய பெரிய இன்ஜினியர் வந்துட்டார், வீட்டு வாசப்படியை மாத்துறது, போங்க வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சென்று விடுகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வருகிறார்.
ஹதீஸ்ல வருகிறது, அது ஒரு நுபுவத்துடைய அடையாளம். ஒரு நபி வந்து சென்றிருக்கிறார் என்பது இன்னொரு நபிக்கு ஏதோ ஒரு நுபுவத்துடைய வாடை, ஏதோ ஒரு அடையாளம். அது என்னங்கிறது ஹதீஸ்ல சொல்லப்படல. வந்த உடனே கேட்கிறாங்க, யாரோ ஒருவர் வந்து சென்றிருப்பது போன்று தெரிகிறதே. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அந்த பெண் சொல்றாங்க, ஆமா ஒரு ஆள், ஒரு வயசானவர் வந்தாரு, என்னவோ என்ன சாப்பிடுறீங்க, உங்க பொருளாதாரம் எப்படி, என்ன ஏதுன்னு கேட்டாரு, என்ன பெருசா நான் இருக்கிற நிலையை சொன்னேன், அவர் போயிட்டாரு. அடுத்து கேட்கிறார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், வேற ஏதாவது அவர் சொன்னாரா? விசாரிச்சாரு, நீ பதில் சொன்ன ஓகே, வேற ஏதாவது உன்னிடத்துல அவர் சொன்னாரா? அந்த பெண்மணி சொல்லுகிறார், உங்களுக்கு சலாம் சொன்னார்கள், அதோடு மட்டுமல்ல இந்த வீட்டுடைய நிலைப்படியை வாசற்படியை மாற்றி விடும்படி உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க, அப்படித்தான் அவர் சொன்னாரா? இஸ்மாயில் நபி மறுபடியும் கேட்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்த பெரியவர் அப்படித்தான் வந்தவர் யாருன்னு இந்த பெண்ணுக்கு தெரியாது. ஆமா அப்படித்தான் சொன்னார். வீட்டுடைய உங்களுக்கு சலாம் சொன்னார், வீட்டுடைய வாசற்படியை நிலைப்படியை மாற்றி வைக்கும்படி வந்த பெரியவர் சொல்லிவிட்டு சென்றார், அப்படித்தான் சொன்னாரா? உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், அப்படி என்றால் உன்னை நான் நல்ல விதமாக மனவிலக்கு செய்து விடுகிறேன், உன் தாய் வீட்டிற்கு நீ சென்று இருந்து கொள். ஒரு இறை தூதருடைய மனைவியாக இருந்து கொண்டு வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரியாமல் இருந்தா சந்தோஷமா தான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு அடிப்படை விஷயத்திலேயே மூழ்கி போயிருக்கக்கூடிய ஒரு நிலையில உள்ள இந்த பெண் ஒரு நபிக்கு மனைவியா இருக்க லாயக்கு இல்லை. இதிலிருந்து நாம பெற வேண்டிய பல படிப்பினைகள். ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள், நல்லதை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு புது தனி படிப்பினை. அது அல்லாமல் மனிதர்களில் யாராக இருந்தாலும் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரியணும், இல்லைன்னா வாழ்க்கை கசக்கும். அப்போ இந்த வார்த்தை நிலைப்படியை மாற்றுங்கள் என்று சொன்னதுடைய அர்த்தம் என்ன? நீ எனக்கு இனிமே மனைவியா இருக்கிறதுக்கு லாயக்கு இல்ல, நீ உன் அம்மா வீட்டுக்கு போயிடு என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். மறுபடியும் அதே ஜுருஹம் கோத்திரத்தை சேர்ந்த இன்னொரு பெண் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மணம் முடித்து கொடுக்கப்படுகிறார்கள். பல ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து வழக்கம் போன்று விசாரிக்கிறார்கள், எப்படிமா இப்ராஹிம் இஸ்மாயில் எங்க போயிருக்கிறார்? அவர் எங்களுக்காக எதையாவது பொருள் தேடிக்கொண்டு வருவதற்காக சென்றிருக்கிறார் என்று அந்த பெண்மணி சொல்லுகிறார், இரண்டாவது மனைவி. மறுபடியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய வாழ்க்கை தரம், உங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் எப்படி இருக்கிறது? எங்களுக்கு என்ன, அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பெண்மணி சொல்லுகிறார், எங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக கழிந்து கொண்டிருக்கிறது, எங்களுடைய எல்லா தேவைகளையும் இஸ்மாயில் நல்ல விதமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். என்ன சாப்பிடுறீங்க, உங்களுடைய சாப்பாடெல்லாம் எப்படி? அந்த பெண்மணி சொல்லுகிறாள், மிக ரொம்ப சந்தோஷமா, எங்களுக்கு என்னங்க எந்த கவலையும் இல்லை, இறைச்சியை சாப்பிடுறோம், தண்ணீரை குடி, இருக்கிறதே அது ரெண்டு தான், பசிக்கு இறைச்சி, தாகத்துக்கு தண்ணி, இதை தவிர வேற இல்ல, அது கூட நிரம்ப கிடைக்கிறது இல்ல. அதை கூட மிகைப்படுத்தி சந்தோஷத்தோடு, எங்களுக்கு என்னங்க கவலை, பசி எடுத்தா இறைச்சி இருக்குது, தாகம் எடுத்தா தண்ணி இருக்குது, எங்க வாழ்க்கை நிம்மதியாக அல்லாஹ் கழித்துக் கொண்டிருக்கிறார், எங்களுக்கு என்ன கவலை?
உடனே இஸ்மாயில் அலி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சந்தோஷப்பட்டு சொல்லுகிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபில் லஹ்மி வல் மா, அல்லாஹ் உங்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் பரக்கத்து செய்வானாக என்று துஆ செய்துவிட்டு, உன்னுடைய கணவர் வந்தால் நான் அவருக்கு சலாம் சொன்னதாக சொல், அதோடு இந்த வீட்டுடைய வாசற்படியை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி சொன்னேன் என்று சொல் என்று சொல்லிவிட்டு செல்கிறார்கள். வாழ்க்கையுடைய யதார்த்தம் என்ன? சிரமமே இல்லாமல் வாழ்வது என்பது சாத்தியமே இல்லாதது, நெருக்கடியே இல்லாமல் வாழ்வது என்பது வாய்ப்பே இல்லாதது. எல்லா வகையான விஷயங்களும் கலந்ததுதான் வாழ்க்கை. காட்டு மிராண்டித்தனமாக மனைவியிடத்திலே தனக்கு பிடித்தமான விஷயம் நடக்கவில்லை என்று சொன்னால் அவளை அடிப்பது, உதைப்பது, காட்டு மிராண்டித்தனமாக நடந்து நடந்து கொள்வது சாதாரண மனிதனுக்கே இது ஏற்ற பண்பு அல்ல என்று இருக்கும் பொழுது மூமினுக்கு இது ஏற்ற பண்பாக இருக்க முடியுமா? அல்லது தனக்கு விருப்பமாக கணவன் நடந்து கொள்ளவில்லை என்பதற்காக ஒரு வேலைக்காரனை விட கேவலமாக நடத்தக்கூடிய மனைவிமார்கள் இது நல்ல பண்பு இல்லை என்று இருக்கும் பொழுது ஒரு மூமினான பெண்ணுக்கு இது நல்ல பண்பாக இருக்க முடியுமா? தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், பெற்றோர் உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், நம்மோடு கூட பணியாற்றுபவர்களாக இருக்கட்டும், நாம் விரும்பும்படி எல்லோருமே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு. நம்ம விரும்புற மாதிரி தான் எல்லாம் நடக்கணும், எல்லா காரியங்களும் நடக்கணும், எல்லா மனிதர்களும் நடக்கணும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. முயற்சி செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்க வேண்டும். இதுதான் நாம் பெற வேண்டிய மிகப்பெரிய படிப்பினை. வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். அதை புரிந்து கொள்வதற்கு தான் என்ன போதும் என்ற மனதை முதலில் நம்மிடத்துல கொண்டு வர வேண்டும். அது வந்து விட்டது என்று சொன்னால் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை ஓரளவு சமாளிச்சுட்டு போயிடலாம். சக்திக்கு மீறிய கடன், சிரமத்திற்கு மீறிய தேவை, அளவுக்கு அதிகமான ஆசை, ஆடம்பரங்கள், நெருக்கடிகளுக்கு மேல் நெருக்கடி. எந்த அளவிற்கு நம்முடைய ஆசை அதிகரிக்கிறதோ, ஆடம்பரம் அதிகரிக்கிறதோ, அந்த அளவுக்கு நெருக்கடியும் அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறது. யதார்த்தத்திலே பார்த்துக் கொண்டிருக்கிறோமா இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு முதலில் நாம் விளங்க வேண்டியது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பண்பை நம்ம இடத்துல ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை விட்டுட்டு பாதகமாகவும் இருக்கும், அந்த நேரத்தில் எப்படி நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வது என்பதை நாம் பழகிக் கொள்ள வேண்டும். இருப்பதை கொண்டு பொருந்திக் கொள்ள வேண்டும். பதவி, புகழ், போதை இது போன்ற விஷயங்களை விட்டு நம்மளை தற்காத்துக் கொள்ளணும். என்ன எல்லாரும் புகழணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறார், அது நடக்கலைங்கிற பட்சத்துல அப்படியே அவரால் தாங்க முடியாம வெகுண்டு எழுகிறார். எனக்கு இந்த பதவி கிடைக்கணும்னு ஆசைப்படுறார், கிடைக்கலங்கிற பட்சத்துல அதனால் மனம் தளர்ந்து விடுகிறார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் விட்டு விட்டு நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையிலே எல்லா நிலைகளும் இருக்கும். ஏற்றமும் இருக்கும், தாழ்வும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், கவலையும் இருக்கும், நிம்மதியும் இருக்கும், நெருக்கடியும் இருக்கும். இதுதான் வாழ்க்கையுடைய யதார்த்தம். அடிப்படை போதுங்கிற தன்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. லைஸல் கினா அன் கஸரத்தில் மால் வலாகின்னல் கினா கினன் நஃப்ஸ்.
லைசல் கினா அன்கசிரத்தில் மால், ஒருவரிடத்திலே நிறைய பணம் இருக்கிறது, நிறைய காசு இருக்கிறது, நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, அது சீமான் தனத்திற்குரிய அடையாளம் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், வலாகின்னல் கினா, உண்மையிலேயே சீமான்தனம் என்பது எது தெரியுமா? கினன் நஃப்ஸ், இருக்கிறத கொண்டு பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்தான் சீமான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இது நம்முடைய வாழ்க்கையை வாழ பழகுவதற்குரிய மிக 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 முக்கியமான ஒரு காரணி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே படிப்பினை இருக்கிறது, அவரை சார்ந்தவர்களிடத்திலே படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இப்படித்தான் விளக்குகிறார்கள். உங்களுடைய நிலைப்படி நல்லதாக இருக்க வேண்டும், உங்களுடைய வாசற்படி நல்லதாக இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை பொருந்திக் கொள்ளணும். சாதாரணம் இறைச்சியும் தண்ணீரும் தான் கிடைச்சிச்சு. அந்த மாதிரி எவ்வளவு சந்தோஷமா சொன்னாங்க, எங்களுக்கு என்னங்க இறைச்சி இருக்குது, தண்ணீர் இருக்குது, நிம்மதியா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்று செய்த துவா, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபில் லஹ்மி வல் மா, உங்களுடைய இறைச்சியிலும் உங்களுடைய தண்ணீரிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இன்று வரை மக்காவிலே ஈமானுடைய பஞ்சம் கூட ஏற்பட்டுவிடும், கரியுடைய பஞ்சம் ஏற்பட்டதே இல்லை. நற்பண்புகளுக்கு கூட பஞ்சம் வந்துவிடும், தண்ணீருக்கு பஞ்சம் வரவே இல்லை. அதோடு மட்டுமல்ல, மக் ரசூல்லா கூடுதலா ஒரு விளக்கத்தை சொல்றாங்க, மக்காவை தவிர வேறு பகுதியில நிரந்தரமாக இறைச்சி சாப்பிடுவது மக்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிறது இல்லை. மக்காவை பொறுத்தவரை தினம் தினம் மூணு வேளையும் ஒருத்தர் இறைச்சியே சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பும் ஏற்படுறது இல்லைங்கிற ஒரு அறிவியல் ரீதியான ஒரு விளக்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதையும் புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்காவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான பிரச்சனையில மூழ்கி கொண்டிருப்பவர்கள் தான். இதிலே மாற்று கருத்தில்லை, இதை மாற்றிக்கொள்வதற்கும் இடமில்லை. விளங்க வேண்டிய விஷயம் என்ன? இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இதை எப்படி சரி செய்வது என்று முயற்சிக்க வேண்டும். பிரச்சனைகளை நாம சுமந்து கொள்ளவும் கூடாது. அன்பிற்குரியவர்களை, வாழி ஏந்தி வர்றாங்க, தாராளமாக உங்களுடைய வசூல்களை கொடுங்க. அன்பிற்குரியவர்களே, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், பிரச்சனைகளை நாம் தான் ஏற்படுத்துறோம். இதுக்காக மற்றவங்க மேல கோவப்படுறதோ இல்ல அல்லாஹ்வை திட்டுறது. இன்னும் சிலர் வாழ்க்கையில பிரச்சனை வந்து